சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீகம் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தாவின் அவதாரம் ayyappan. Ayyappan பிரம்மச்சாரி என்று தெரியும். ஆனால் தர்மசாஸ்தாவிற்கு பூரணா, புஷ்கலை என்று இரண்டு மனைவியர்கள். இதில் புஷ்கலை என்பவளை முதலில் திருமணம் செய்து கொள்கிறார் தர்மசாஸ்தா. புஷ்கலையின் தகப்பன் பலிஞ்சன் என்பவன் அளித்த சாபத்தின் காரணமாக ayyappan அவதாரம் நிகழ்கிறது. அது என்ன என்று பார்க்கலாம். நேபாள தேசத்தை பலிஞ்சன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் அதர்வண வேதத்தை கரை கண்டவன், மந்திர சாஸ்திரங்களை படித்தவன். அதை பயன்படுத்தி காளியை உபாசனை செய்து காளியினுடைய பரிபூரணமான அருளை பெற்றவன். அவனுக்கு சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்ற ஆர்வம். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தான் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்ற ஆர்வம் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் நாள் ஆக ஆக, வயது கூட கூட மனிதனுடைய ஆயுளும் குறைந்து கொண்டேதான் வருகிறது. ஒவ்வொரு நாளும் முடிந்து விடியும் போதும் நாம் நம்முடைய முடிவை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிரஞ்சீவி என்று இந்த உலகில் யாருமே இருக்க முடியாது. சிரஞ்சீவி பட்டம் வாங்கினது அஸ்வத்தாமனும் ஆஞ்சநேயரும் தான். அஸ்வத்தாமனுக்கு சாபம், ஆஞ்சநேயருக்கு வரம். அவரே கேட்டு வாங்கிய வரம். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். இன்னும் நேரடியாக பிரத்யக்ஷமாக அவர் தரிசனம் தருகிறார் என்று பலரும் தங்கள் அனுபவத்தை சொல்கிறார்கள்.
இமயமலையில் உள்ள ஒரு குகையில் ஆஞ்சநேயரை பார்த்தோம் என்று ஒரு காணொளி கூட வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. ஆனாலும் சிரஞ்சீவியாக இந்த உலகில் ராமநாமம் ஒலிக்கும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆனால் மனிதர்கள் யாரும் சிரஞ்சீவியாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. பூமியினுடைய பாரம் அதிகரித்துவிடும். எனவேதான் பிறந்தவர்கள் இறக்க வேண்டும் என்பது பிரபஞ்ச விதி, நியதி. ஆனால் அந்த பலிஞ்சன் என்பவன் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று காளிக்கு கன்னி பெண்களை பலி கொடுத்து கொண்டிருந்தான். ஏராளமான கன்னி பெண்களை பலி கொடுக்க வேண்டியது. அந்த நாட்டில் கன்னிகா என்று ஒரு பெண் இருந்தாள். கன்னி பெண். ஈசன் மேல் அளவற்ற பக்தி கொண்டவர். ஈஸ்வரனை தவிர வேற எந்த நினைவும் இல்லாதவர். பலிஞ்சன் தன்னை கடத்தி கொண்டு போய் கொலை செய்தாலும் அது ஈசனுடைய சித்தம் என்பதை அவள் நினைத்திருந்தாள். அவனன்றி அணுவும் அசையாது என்று அவள் உறுதியாக இருந்தாள். அந்த உறுதியையும் சரணாகதியையும் தான் இறைவன் விரும்புவது. அவர் திருவடியை பிடித்துக்கொள், என்னை நீ சரணாகதி என்று அடைந்து விட்டால் உன்னை காப்பாற்றுவதை விட எனக்கு வேறு எந்த வேலையும் இல்லை. அதுதான் இறைவன் தத்துவம். இறைவனிடம் போய் நீ எனக்கு இதை கொடு என்று கேட்க வேண்டியது. இறைவன் கொடுத்தால் மகிழ்ச்சி, கொடுக்கவில்லையா உடனே அடுத்த தெய்வத்தை தேட வேண்டியது. அந்த தெய்வமும் கொடுக்கவில்லையா, சரி நான் அடுத்த தெய்வத்தை வேண்டிக் கொள்கிறேன். இதுபோல் ஒவ்வொரு இந்த பட்டம் காற்றில் பறப்பதைப் போல ஒவ்வொரு தெய்வமாக பறந்து கொண்டே போவது. ஆனால் நன்மையோ தீமையோ அது நீ எனக்கு கொடுப்பது என்ற உணர்வோடு அவனுடைய காலையை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். இறைவன் தீமை என்று எதுவும் செய்ய மாட்டான். நமக்கு ஒரு விஷயம் தரவில்லை என்றால் அது நமக்கு நல்லதில்லை என்று அர்த்தம். எனவே எது நமக்கு நல்லதோ அதை இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தவள் கன்னிகா. எனவே அவளை காப்பாற்ற முடிவு செய்த ஈசன் தர்மசாஸ்தாவை அனுப்புகிறார். தர்மசாஸ்தாவை சாஸ்திரங்கள் வேதங்களை எல்லாம் படித்து தர்மசாஸ்திருலு என்ற பட்டம் வாங்கியவரை தன்னுடைய பூத கணங்களுக்கு தலைவராக அமைத்திருந்தார் ஈசன். எனவே அவருக்கு கருப்பண்ணசாமி என்று பெயர். அவர் கருப்பண்ணசாமியை அனுப்பிவிடுகிறார். அதாவது தர்மசாஸ்தாவை அவர் வருகிறார். பளிஞ்சன் செய்த கன்னி பெண்களுடைய பலிகளை எல்லாம் நிறுத்தி உயிர்வதை கொடுப்பதும் பிறந்தவர்கள் இறக்க வேண்டிய நியதியையும் பளிஞ்சனுக்கு சொல்லித் தருகிறார். அவருடைய உபதேசங்கள், ஞானசாஸ்தா அல்லவா அவரு, அந்த ஞானத்தை பளிஞ்சனுக்கு ஏற்படுத்தி விடுகிறார். தன்னுடைய தவறை அவன் உணர்ந்து விடுகிறான். அநியாயமாக எத்தனையோ சின்ன பெண்களை பலி கொடுத்து விட்டோமே என்று அவன் வருந்துகிறான். தன்னுடைய தவறுகளுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக தன் மகள் புஷ்கலையை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூற தர்மசாஸ்தாவும் சம்மதிக்கிறார். புஷ்கலையை தர்மசாஸ்தாவிற்கு திருமணம் செய்து வைக்கிறார் பளிஞ்சன். இது ஒரு கதை. இதை பற்றி இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. அதாவது பாண்டி நாட்டை சேர்ந்த ஒரு பட்டு வியாபாரி, அவர் தன்னுடைய பட்டு ஆடைகளை சேர மன்னனுக்கு கொடுப்பதற்காக வருகிறார். அப்பொழுது அவருடைய மகள் புஷ்கலை என்பவளும் சேர நாட்டை பார்ப்பதற்காக தந்தையுடன் வருகிறார். வரும்போது ஆரியங்காவு என்ற இடத்தில் தர்மசாஸ்தாவின் சிலை ஒன்று இருக்கிறது. மிக அழகாக அற்புதமாக செதுக்கப்பட்ட சிலை. அந்த கோவிலை பார்த்தும் சாஸ்தாவை பார்த்தும் மயங்கி போன புஷ்கலை, நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் என்கிறார். கேரள நாடே இறைவனின் கொடை என்பார்கள். பரசுராமரால் உண்டாக்கப்பட்ட தலம் அது. எங்கு பார்த்தாலும் கண்ணுக்கு குளுமையான பசுமையான மரங்கள், ஆறுகள், மலைகள் நிறைந்த பகுதி, அழகான கோவில்கள் என்று மனதை ரம்மியமாக்கும் விஷயங்கள் நிறைய இருக்கிறது அங்கு. அதை பார்த்து புஷ்கலை, நான் இங்கேயே இருக்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் என்கிறார். பாண்டிய நாட்டு வியாபாரிக்கு ஒரு மனக்கவலை, பெண் குழந்தையை விட்டுவிட்டு போகிறோமே என்று. ஆனால் அங்குள்ள மேல் சாந்தி, நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் போய்விட்டு வாருங்கள் என்று சொல்கிறார். எனவே மேல் சாந்தியின் பொறுப்பில் தன் மகள் புஷ்கலையை விட்டுவிட்டு வியாபாரி மட்டும் வருகிறார். மன்னனுக்கு பட்டாடைகளை கொண்டு போகும்போது வனப்பகுதி, இப்பொழுது நிறைய போக்குவரத்து வசதிகள், காடுகள் அழித்து வீடுகள், கான்கிரீட் தளங்கள் உண்டாகிவிட்டது. ஆனால் பல நூற்றாண்டுகள் யுகங்களுக்கு முன்பு காடுகளும் மலைகளும் தானே இருந்தது. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை, ஏராளமான காடுகள், விலங்குகள் இருக்கும் இடம். அது வழியாக போகும்போது அங்கு வந்த ஒரு ஒற்றை யானையிடம் சிக்கிக்கொள்கிறார். ஒற்றை யானை என்பது பயங்கரமானது. அது கையில் சிக்கியவர்களை விடாது. கூட்டத்தில் இருக்கும் யானை கூட போகலாம், ஒற்றை யானை எதிரில் போகக்கூடாது என்பார்கள். ஆனால் இவர் அதனிடம் சிக்கிக்கொண்டார். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியவில்லை. காட்டுப்பகுதி, அங்கு யாரை கூப்பிடுவது என்றும் தெரியவில்லை. எனவே இவர் ஆரியங்காவு கோவிலில் தான் பார்த்த அந்த சாஸ்தாவை நினைத்து கொண்டு, சாஸ்தா என்னை காப்பாற்று, தர்மசாஸ்தா சரணம், ஐயனே சரணம், ஐயனாரே சரணம் என்று சரண கோஷம் எழுப்புகிறார். ஓடி வந்து காப்பாய் ayyappa, உன்னையே நம்பினேன் ayyappa, என்னை காப்பாய் ayyappa, வரம் தருவாய் ayyappa என்று சரணகோஷம் எழுப்புகிறார். அப்பொழுது ஒரு வேடன் வடிவில் அங்கு வருகிறார் சாஸ்தா. யானையிடமிருந்து அவரை காப்பாற்றும் போது வியாபாரி மனம் மகிழ்ந்து அவருக்கு ஒரு பட்டாடை கொடுக்கிறார். அதை அணிந்து கொண்ட தர்மசாஸ்தா, அதாவது வேடன், வியாபாரியிடம் நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்கிறான். அதற்கு வியாபாரி, மாப்பிள்ளை போல் இருக்கிறாய் என்கிறார். எனில் உன் பொண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாயா? உனக்கு ஒரு மகள் இருக்கிறாள் அல்லவா, அவளை எனக்கு திருமணம் செய்து கொடு என்று கேட்கிறார். தனக்கு ஒரு பொண்ணு இருப்பது இவனுக்கு எப்படி தெரியும் என்று திகைக்கிறார் வியாபாரி. ஆனாலும் அவனை அழைத்து கொண்டு கோவிலுக்கு வருகிறார். கோவிலுக்கு வந்த இடத்தில் பெண்ணையும் காணவில்லை, கூட வந்த வேடனையும் காணவில்லை. புஷ்கலையை தேடி மேல் சாந்தியும் இவரும் எல்லா பக்கமும் அலைகிறார்கள். அப்பொழுது கோவிலுக்குள் வரும்போது சன்னதியில் சாஸ்தாவின் உடலில் வியாபாரி அளித்த பட்டாடை இருக்கிறது. அதை பார்த்ததும் இவருக்கு ஒரு திகைப்பு. நாம் அளித்த பட்டு இந்த சிலையின் உடலில் எப்படி வந்தது என்று யோசிக்கும்போது அசரீரி கேட்கிறது. உங்கள் மகள் புஷ்கலை என்னுடன் ஐக்கியமாகிவிட்டாள். அவளை நான் தான் அழித்து கொண்டுள்ளேன், உங்களை காப்பாற்ற வேடன் வடிவில் வந்தது நானே என்று கூறுகிறார். இது மற்றொரு கதை. ஆனால் பளிஞ்சன் அளித்த சாபத்தினால்தான் தர்மசாஸ்தா ஐயப்பனாக வந்தார் என்றுதான் ஒரு முக்கியமான புராண நிகழ்வு கூறுகிறது. அடுத்து அவர் பூரணாவை எப்படி மணம் செய்து கொண்டார் என்பதை பார்க்கலாம்.